அபசகரமாக அந்த கொடி கம்பத்தை வேணால் பார்க்கலாம். ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் செத்தாங்க கட்சிக்காக அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரி ஒரு தமிழ்நாட்டில் இருக்குது. பாமக கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மவுண்ட் ரோடு எல்லா பக்கம் பெரிய போராட்டம் நடக்கும்போது மரத்தை வெட்டும்போது 22 பேர் 20 வீர வணக்கம்னால ஏதோ ஒன்று வரும் அவங்க இதில் 22 28 அத்தனை பேர் செத்தாங்க. பயங்கரமான தமிழ்நாடு தீ பற்றி எரிஞ்சு. அப்போ இருந்த காலம் எம்ஜிஆர் இருந்த காலம். எம்ஜிஆர் இருந்தப்பவும் கருணாநிதி இருந்தப்பவும் அரசியல் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் ராமதாஸ் ஐயா உள்ளே போந்து ஒரு தமிழ்நாடே திரும்பி பார்க்க வச்சார். அதுக்கடுத்த ஹிஸ்ட்ரி யாருக்கு அப்படின்னா விஜய்க்கு தான் வரும். ஏன் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி நடத்தவங்க எல்லாருமே வாயை திரும்பி பொளந்து பார்க்கக்கூடிய சூழல் வந்தது. பேச வந்த ஒரு ஆளுக்கு வந்து 40 பேர் கூட்ட நெரிசலில் இறந்தாங்கன்னு தான் ஹிஸ்ட்ரி முடிஞ்சு. அங்கே கிழிச்சாங்க, அங்கே இது பண்ணாங்க, அப்படியெல்லாம் யாரும் எழுத மாட்டாங்க. பேசுனாங்க, பேசுன இடத்துல கூட்டம் இது நெரிசல் தாங்க முடியாமல் 40 பேர் இறந்தாங்கன்னு ஹிஸ்ட்ரி வந்து இந்தியா வரலாற்றுலேயே வந்து அது வந்து விஜய் தான் ஃபஸ்ட் ஆளாக வரும்.